அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல மட்டன் பிரியாணி எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கணும். சோம்பு அரை ஸ்பூன், மிளகு, ஜீரகம், பிரியாணி இலை 2 ஏலக்காய், அச்சிப்பூ, லவங்கம், பட்டை, கல்பாசி இது வரைக்கும் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, புதினா, கொத்தமல்லி, 4 பச்சை மிளகாய். மட்டனில் உப்பும் மிளகாய் தூளும் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் பாஸ்மதி ரைஸு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். குக்கரை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, பட்டை லவங்கம் சேர்த்துக்கலாம். மசாலா அரைக்க போகிறோம், அதனால கொஞ்சமாக சேர்த்தாவே போதும். பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். தனியா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியா ஒரு ஸ்பூன். சிம்லியே வச்சு வறுத்துக்கோங்க, தீய விடாமல். இந்த மசாலா நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ஆறட்டோன்னு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கறியில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி கம்மியாக சேர்த்துக்கலாம். சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேக வச்ச கறியை மட்டும் எடுத்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் கறியை வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அரைச்சி வச்ச மசாலாவை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதிகம் சேர்க்காதீங்க, கசப்பு வந்துடும். ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அரிசி வந்து 20 நிமிஷம் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி சேர்த்துக்கலாம்.
நான் ஒரு கிளாஸ் அரிசி சேர்த்துருக்கேன். 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கறியை வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை அளந்து சேர்த்துட்டு பத்தலைன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். கறி வேக வச்ச தண்ணி கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக கூட தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சுட்டா பிரியாணி ரெடி ஆயிடுது. நாங்கள் வந்து தம் போட போகிறோம். நீங்கள் மூடி போட்டுட்டு 2 விசில் வச்சிருந்தீங்கன்னா பிரியாணி ரெடி. நாங்கள் வந்து தம் போட போகிறோம், அதனால் விசில் போடாமல் அப்படியே வேகட்டும். பிரியாணியில் தண்ணி வந்து ட்ரை ஆகுது. இப்போ தம் போட்டுக்கலாம். தோசைக்கல்லை வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் தம் இருக்கட்டும். ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். ஒரு 15 நிமிஷம் அப்படியே தம்ல இருக்கட்டும். நிமிஷம் ஆயிருக்கு, திறந்து பார்க்கலாம். இன்னமும் ஒரு 5 நிமிஷம் இருக்கணும். பிரியாணி நல்லாவே ரெடி ஆயிடுச்சு.
எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரியாணியும் தயிர் பச்சடி. வாங்க சாப்பிட்லாம். Thank you.